இன்னைக்கு நம்ம கிறிஸ்மஸ் ஜாலியா கொண்டாடலாமா? அப்படியே கண்ணு மூடுங்க எல்லாரும். அன்புள்ள இயேசாமி, உம்மை துதிக்கிறோம். கிருபை உள்ளவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இரக்கம் நிறைந்தவரே, நீங்க பிறந்த இந்த நற்செய்தியை நாங்க சொல்ல வந்திருக்கிறோம் ராஜா. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன், ஆமென், சகலத்தையும் படைத்தாளுகிற எங்கள் தேவனே, இந்த வேளையில உம்முடைய பிறப்பை நீர் மனுஷனாய் அவதாரம் எடுத்து வந்தீர் என்பதை, ஆமென், பாவ சாப தரித்திரங்களிலிருந்து இதோ விமோச்சனத்தை கொடுக்கும்படி அந்த வீடு பேறு அடைவதற்கு எங்கள் மத்தியில வந்த உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த தகப்பனே, இதோ நீர் தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் தேவ ஆளுகை எங்களோடு இருந்து வழி நடத்தும்படி உன் பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே.
நாதம் பூவில் வந்ததா. ஆஹா இன்பமே பொங்குதே, ஆஹா இன்பமே பொங்குதே, அன்புடன் அழைக்குதே அவர் தந்த பாசமே, அன்புடன் அழைக்குதே. புவி நாட்டு செய்யும் அமுதமாக கேட்குதே என் இதயம்.
அல்லம்மா அல்லம்மா, குட்டி குட்டி பூவா வைங்க வைங்க வைங்க, பாட்டு. இயேசு தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார்.
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
யார் சொல்ல போற?
அவ்வளோதான். சூப்பர். கை தட்டலாம், கை தட்டலாம்.
எவ்வளவு வசனம் சொல்லி கொடுத்தேன் நானு.